எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளில் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 6:13 சொல்கிறது, என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன், என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு வேளையை யோசித்து பாருங்கள். நமக்கு வாக்குறுதி கொடுக்கிற அநேகர் நம்மை மறந்து போயிருக்கலாம். கூடவே இருப்பேன் என்று சொன்னவர்கள் நம்மை விட்டு விலகி தூரமாய் போயிருக்கலாம். ஆனால் வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, நான் உன்னை கைவிடாதிருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை ஏமாற்றினாலும், யார் உன்னை புறக்கணித்தாலும், யார் உன்னை வேண்டாம் என்று தூக்கி வீசினாலும், நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாதிருக்கிற தெய்வம். தமது ஜனமாகிய இஸ்ரவேலை அவர் கைவிடாதிருப்பார். ஒருவேளை இன்றைக்கு நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் பார்த்து ஒருவேளை யோசிக்கலாம், கர்த்தர் எங்களை கைவிட்டார் பிரதர், இந்த குறிப்பிட்ட காரியத்தில் கர்த்தர் எங்களை கைவிட்டார், என் வாழ்க்கையில் அவர் கைவிட்டார், என் எதிர்காலத்தில் அவர் கைவிட்டார் என்று சொல்லி பல காரியங்கள் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள், தமது ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருக்கிறவர் எப்படி ஐயா உங்களை கைவிடுவார்? எப்படி உங்களை ஏமாற்றுவார்? எப்படி உங்களை ஒதுக்கி தள்ளுவார்? ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 9:10 சொல்லுகிறது, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை, உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிறது இல்லை. அவர் கைவிடாது இருக்க வேண்டுமே ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல நேரங்களில் நாம் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தை தேட வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, ஜெபிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை பிரதர், வேத வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை பிரதர், அதுக்கு நேரம் இல்லை, இதுக்கு ஆனால் ஊர் சுத்துறதுக்கு நேரம் இருக்குது பிரதர், நல்லா ஃபோன் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது பிரதர்னு பல காரியங்களை சொல்லிட்டு ஓடுவாங்க. நீங்கள் யோசித்து பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் காலையில் எழும்பி வேதத்தில் நம்முடைய கண்களை திறக்கிறோம்? எத்தனை பேர் வேதத்தை நாம் நேசித்து வாசிக்கிறோம்? கர்த்தரை நாம் தேடும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் தேடும்போது, அவருடைய சமூகத்தை நாம் தேடும்போது அவர் உங்களை கைவிடாதிருப்பார். 1000 பிரச்சனைகள் வரட்டும், சட்ட திட்டங்கள் எல்லாம் விரோதமாக இருக்கட்டும், 1000 போராட்டங்கள் வரட்டும், என்ன வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன துக்கம் வந்தாலும், எந்த அவமானங்கள் வந்தாலும் அவர் நம்மை கைவிடாதிருப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. முன்பாக இருக்கிற எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறட்டும். கர்த்தர் கிருபையுள்ளவர், கர்த்தர் இரக்கமுள்ளவர். ஆண்டவரே, இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய தயவை தேடி ஊற்றும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடும், வெளிச்சம் உதிக்கட்டும், மேன்மையை பார்க்கட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, ஒன்று குறையாமல் ஆண்டவரே எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு இன்றைக்கி தேவநீர் ஆச்சரியமாய் நடத்துவீராக. மகிமை மேல் மகிமை, தயவு மேல் தயவு இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகள் விரும்புகிற காரியங்கள் எல்லாம் கர்த்தரை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, Amen, amen. God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.